நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைபொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. நமச்சிவாய வாழ்க என்பது பொருளே பல்வேறு இருக்கிறது. சிவனுக்கு வணக்கம் என்று நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். நம்மிடம் இருந்து இல்லாத ஒரு பொருளை மற்றவர்களிடமிருந்து பெற விரும்பும் பொழுது அவர்களிடம் நாம் எவ்வளவு பணிவாக நடந்து கொள்கிறோமோ அதைவிட பன்மடங்கு பணிவாக இறைவனை நாம் வணங்க வேண்டும். அதை உணர்த்ததான் முதலிலேயே நமச்சிவாய வாழ்க என்று ஆரம்பித்திருக்கிறார். இதில் வருகின்ற தாள் என்றால் இறைவனுடைய திருவடி, திருப்பாதம் என்று பொருள். மேலும் கண்ணிமைக்கும் சிறு பொழுதும் கூட என் நெஞ்சை விட்டு அகலாதவனுடைய அந்த திருவடி வாழ்க என்கிறார். உலகங்கள் அனைத்திற்கும் உயிர்கள் அனைத்திற்கும் தலைவனாக திகழும் பரம்பொருள் ஒருவன்தான். அவனை ஏகன் என்று சொல்வோம். இறைவன் ஒருவனே என்றாலும் அவன் அடியவர்களுடைய அகக்கருத்துக்கு ஏற்ப பல்வேறு உருவங்கொண்டு அனைவராலும் வணங்கப்படுகிறான், அனைவரையும் காத்து கொண்டிருக்கிறான். ஆக இறைவன் ஒருவன்தான், அவனே அனைத்திலுமே நிறைந்திருக்கிறான். இதை அநேகன் என்று சொல்வார்கள். ஆக ஒருவனாக இருந்து பல உருவங்கள் உடையவனாக திகழ்கின்ற எங்கள் தலைவனாகிய இறைவனுடைய திருவடி வாழ்க.